கவிதை என் உயிர் உருகுதே. கவிதை என் உயிர் உருகுதே. துடிக்குதே என் மனது துடிக்குதே, துயரம் நிறைந்து துடிக்குதே. உரலில் போட்ட நெல்மணி போலே உருவம் குலைந்து போகிறதே. உன் காலடியில் நான் வாழ்கிறேன், காத்து கிடந்து ஏங்குகிறேன். மதிப்பது உந்தன் மனதின் வெள்ளை, மிதிப்பது உந்தன் வெறுப்பின் எல்லை. நெருப்பில் விறகாய் நெஞ்சம் வேகுதே, அடுப்பில் நீராய் அனலாய் கொதிக்குதே. நீரில் வாழும் மீன் அழுதால் நிலைமை யாருக்கும் தெரியாது. நான் நீரில் வாழும் மீனாயானேன், நித்தம் நானும் அழுகிறேன். உயிரே நீயும் வந்துவிடு, இல்லை என்றால் என் உயிர் உருகிவிடும். துடிக்குதே என் மனது துடிக்குதே, துயரம் நிறைந்து துடிக்குதே. உரலில் போட்ட நெல்மணி போலே உருவம் குலைந்து போகிறதே. உன் காலடியில் நான் வாழ்கிறேன், காத்து கிடந்து ஏங்குகிறேன். மதிப்பது உந்தன் மனதின் வெள்ளை, மிதிப்பது உந்தன் வெறுப்பின் எல்லை. நெருப்பில் விறகாய் நெஞ்சம் வேகுதே, அடுப்பில் நீராய் அனலாய் கொதிக்குதே. நீரில் வாழும் மீன் அழுதால் நிலைமை யாருக்கும் தெரியாது. நான் நீரில் வாழும் மீனாயானேன், நித்தம் நாளும் அழுகிறேன். உயிரே நீயும் வந்துவிடு, இல்லை என்றால் என் உயிர் உருகிவிடும். உயிரே நீயும் வந்துவிடு, இல்லை என்றால் என் உயிர் உருகிவிடும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். முடிந்தால் கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். இதே போன்ற கவிதைகளுடன் மீண்டும் உங்களை அன்புடன் சந்திப்பேன்.